தமிழ் சினிமாவில் புரட்சி தலைவர் என கோடான கோடி ரசிகர்களால் கொண்டாடப்படுபவர். ஹீரோவாக நடிக்க துவங்கிய எம்ஜிஆர் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தார். ஆயிரத்தில் ஒருவன், நம் நாடு, எங்க வீட்டு பிள்ளை, படகோட்டி, அடிமை பெண் என பல படங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நடிகராக மட்டுமல்லாமல் அரசியலிலும் களம் இறங்கி தனது ஆளுமையை நிரூபித்தார். பலருக்கு தெரியாத விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். எம்ஜிஆர் நடிகராக மாறியதே ஒரு விபத்து தான். ஆம், பள்ளியில் நன்றாக படித்து வந்த எம்ஜிஆர் வறுமையின் காரணமாக பள்ளியில் இருந்து வெளியேறினார். அதன் பின் தனது அண்ணனும் தம்பியும் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாடக சபாவில் இணைந்துள்ளார். முதலில் நாடக சபாவில் வெவ்வேறு வேலைகளை செய்து கொண்டிருந்த எம்ஜிஆர் சில நாட்களுக்கு பின்பு வேஷம் கட்டுவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடிகர் எம்ஜிஆர் தன்னுடைய எந்த ஒரு படத்திலும் மது அருந்துவது போன்ற காட்சியிலும் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சியிலும் நடித்ததே இல்லை. பல குழந்தைகள் பள்ளி செல்ல முக்கியமாக காரணமாக இருந்தவரும் எம்ஜிஆர் தான். ஏனென்றால் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த அனைத்து அரசாங்க பள்ளிகளிலும் இலவச உணவை வழங்கினார். இதன் மூலம் பல குழந்தைகள் உணவுக்காக பள்ளியில் படிக்க சென்றார்கள். தனது கடைசி காலகட்டம் வரை உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் எம்ஜிஆர். படப்பிடிப்பு எத்தனை மணிக்கு முடிந்தாலும் கிடைக்கும் நேரத்தில் உறங்கிவிட்டு காலை ஐந்து மணிக்கு எழுந்து விடுவாராம். ஐந்து மணிக்கு மேல் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்வதை தனது வாழ்க்கை முறையாக வைத்துக் கொண்டுள்ளார் எம்ஜிஆர். நடிகர் எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்த உணவு மீன்தான். அதேபோல் அவருக்கு மிகவும் பிடிக்காத விஷயம் விமான பயணம் செல்வது. நமக்கு தெரியாத சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.